அகழாய்வு விவகாரம் தமிழோட தொன்மை தமிழர்களுடைய பண்டைய அறிவாற்றல் நகர நாகரீகம் அப்படின்னு பல்லாயிர ஆண்டுகளுக்கு முன்னாடி தமிழ் மக்கள் வாழ்ந்த அடையாளம் அப்படின்னு தமிழர்களுக்கு சிறப்புகளை அள்ளி கொடுத்தது கீழடி திமுக செஞ்சது அதிமுக என்ன செஞ்சது எது எது உண்மை இந்த முதல்ல கீழடி ஏன் முக்கியம் ஆதிச்சநல்லூர் கொடுமணல் அழகன்குளம் இந்த மாதிரி தமிழகத்தோட பல இடங்கள்ல அகழ்வாராய்ச்சி நடத்தப்பட்டிருக்கு ஆனா அதையெல்லாம் விட கீழடி ஏன் முக்கியம் மேல சொன்ன இந்த இடங்கள்ல எல்லாம் முதுமக்கள் தாழி உள்ளிட்ட மக்கள் புதைக்கப்பட்டது தொடர்பான பொருட்கள் தான் அதிகமா கிடைச்சது ஆனா கீழடியில மட்டும்தான் தமிழ் மக்கள் எந்த அளவுக்கு நகர நாகரிகத்தோட வாழ்ந்தாங்க இரண்டாயிரத்தி வருடங்களுக்கு முன்னாடி எப்படி எழுத்தறிவு உலகளாவிய வணிக தொடர்பு கொண்டவங்களா இருந்தாங்கன்னு தமிழ் மக்களோட மரப இந்த உலகத்துக்கு பறைசாற்றுச்சு தமிழ் எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட பானைகள் சுடர்வட்ட கல்லறைகள் கழிவுநீர் குழாய்கள் தங்க நாணயங்கள் இரும்பு கருவிகள்னு எல்லாத்தையும் கீழடி தன் கீழே ஒளிச்சு வச்சிருந்துச்சு அதை இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு முதன் முதல்ல இந்திய தொல்லியல் துறை கண்டுபிடிச்சாங்க பதினைந்தாம் ஆண்டு இந்திய தொல்லியல் துறையால முதல் கட்டமா அகழ்வாராய்ச்சி தொடங்கப்பட்டுச்சு இரண்டாவது கட்டமா வடிகால் அமைப்புகள் உரை வீட்டு தடம் மாதிரியான விஷயங்கள் வெளியில வந்துச்சு மூணாவது கட்டமா இங்க கிடைச்ச பொருட்களை எல்லாத்தையும் தேசிய மற்றும் சர்வதேச ஆய்வகங்களுக்கு அனுப்பி வச்சாங்க நான்காவது கட்டமா கார்பன் டேட்டிங் முடிவுகள் மூலமா கீழடியில் வாழ்ந்த மக்கள் இரண்டாயிரத்தி ஐநூறுல இருந்து இரண்டாயிரத்தி அறுநூறு வருஷங்களுக்கு முன்னாடியே எழுத்து அறிவு பெற்றவங்களா இருந்திருக்காங்கன்னு நிரூபணமாச்சு அடுத்ததா கீழடியில் அதிமுக பங்கு என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஆரம்ப கட்டத்தில் கீழடி அகழ்வாராய்ச்சிக்கு மத்திய அரசு ஆதரவு கொடுத்திருந்தாலும் ஒரு கட்டத்தில் நிதியை நிறுத்திட்டாங்க அதுக்கு பின்னாடி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொந்த நிதியில கீழடி அகழ்வாராய்ச்சியை தொடர்ந்து நடத்தினார் அந்த நிதி மூலமா அருங்காட்சியகம் மற்றும் விழிப்புணர்வு திட்டங்களை முன்னெடுத்தாங்க இரண்டாயிரத்தி பதினேழுல இருந்து பதினெட்டு வரைக்கும் ஐம்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் நிதி இரண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து பத்தொன்பது வரைக்கும் ஒரு கோடி ரூபாய் நிதி அதுக்கப்புறமா இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து இருபது வரைக்கும் ஒன்றரை கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு இந்த அகழ்வாராய்ச்சி பணிகளை எடப்பாடி பழனிசாமி நடத்தினார் இதுல முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்தியாவிலேயே முதல் அகழாய்வு அருங்காட்சியகம் அமைக்கிற திட்டத்தை கொண்டு வந்தது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் செலவுல இந்த அகழ்வாய்வு அருங்காட்சியகத்தை அமைக்கிறதுக்கு நிதி ஒதுக்கீடு செஞ்சாரு அகழாய்வு ஆராய்ச்சியில முப்பத்தி நான்கு அகழாய்வு குழிகள் தோண்டப்பட்டுச்சு அதுல ஐந்தாயிரத்தி எண்ணூத்தி இருபது அரிய வகை தொல்பொருட்கள் கண்டெடுக்கப்பட்டுச்சு அந்த பொருட்களை கார்பன் டேட்டிங் செய்யறதுக்காக யூ எஸ் சிங்கப்பூர் இத்தாலி ஆய்வகங்களுக்கு அனுப்பி வச்சாங்க தமிழ்நாடு

எல்லாம் நாங்க தான் பண்ணோம்னு ஸ்டிக்கர் மட்டும் ஒட்டிக்கிட்டாங்க ஐந்து கட்ட அகழ்வாராய்ச்சி பணிகள்ல நான்கு கட்டம் இபிஎஸ் ஆட்சியில நடத்தப்பட்டுச்சு அதே மாதிரி ஏஎம்எஸ் கார்பன் டேட்டிங் இபிஎஸ் ஆட்சி காலத்துல தான் நடத்தப்பட்டுச்சு அது மட்டும் இல்லாம அதிகாரபூர்வ புத்தக வெளியீடோ அதிமுக ஆட்சி காலத்துல தான் நடத்தப்பட்டுச்சு இவ்வளோ நேரம் கீழடிக்காக அதிமுக என்ன செஞ்சாங்க திமுக என்ன செஞ்சாங்க அப்படிங்கிறத நான் எக்ஸ்பிளைன் பண்ணதுலேருந்தே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அதிமுக கீழடியில் அகழ்வார் செஞ்சுச்சு செஞ்சிச்சு ஆனால் திமுக அதை வச்சு அரசியல் தான் செஞ்சிருக்கு Meenakshi Academy of Higher Education and Research Admissions open apply online Povako 5G best design best AI think techno think purvika Vivaha Manapinnim prakeeka அறுவை சிகிச்சையில் கத்தை என்பது வரலாறு ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம் நாமக்கல் மற்றும் கான்பூர்